ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னு பார்த்தீங்கன்னா முள்ளங்கி சட்னி. வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு கடலைப்பருப்பு உளுந்து போட்டுக்கலாம். மூணு வரமிளகாய், சின்ன வெங்காயம், நாலு பல்லு பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேங்காய், சின்னதாக ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு முள்ளங்கி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு உங்கள்கிட்ட கொத்தமல்லி இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இல்லாததுனால நான் வந்து அதை வந்து தூளை ஆட் பண்ணிக்கிறேன். தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கின்னு இருக்குது. இந்த டைமில் சின்னதாக புளி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வதங்கியிருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் வர வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பரான டேஸ்டியான முள்ளங்கி சட்னி ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.